நாமக்கல் கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அரசு பேருந்து ஓட்டுநரை வடமாநில லாரி ஓட்டுநர்கள் வாளால் வெட்ட முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. வடமாநில லாரி ஓட்டுநர்களின் கையில் வாள் இருந்ததன் பின்னணி என்ன? நடந்த சம்பவம் குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
கரூரில் இருந்து வடமாநிலம் நோக்கி சென்ற லாரியை சேலம் நோக்கி சென்ற அரசு பேருந்து முந்திச் செல்ல முயன்றதாக கூறப்படுகிறது. அப்போது லாரியின் கதவு திடீரென திறந்ததாகவும், இதனால் அதிர்ச்சியடைந்த அரசு பேருந்து ஓட்டுநர் பேருந்தை லாவகமாக இயக்கியதில் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தால் ஆத்திரமடைந்த அரசு பேருந்து ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தி இது குறித்து தட்டி கேட்டிருக்கிறார். அப்போது லாரிக்குள் இருந்த வடமாநில ஓட்டுநர்கள் இருவர் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கூர்மையான வாளை எடுத்து ஓட்டுநரை தாக்க முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
எப்போதுமே ஒரே மாதிரிலாம் யோசிக்க கூடாதுங்க. இங்க ஒருத்தர் ஒருங்கிணைந்த விவசாயத்துல வருஷம் முழுக்க பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
பேருந்துக்குள் இருந்த பயணிகள் வடமாநில லாரி ஓட்டுநர்கள் இருவரையும் தாக்கி அவர்களிடமிருந்து வாளை பறித்திருக்கின்றனர். இதனிடையே சம்பவம் அறிந்து வந்த போலீசார் இருவரையும் பிடித்து விசாரித்த போது தங்களின் பாதுகாப்பிற்காக லாரியில் வாளை வைத்திருந்ததாக வாக்குமூலம் அளித்த நிலையில் இருவரையும் போலீசார் விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர்.
லாரி ஓரங்கட்டி நிற்கும் போது டோர் ஓப்பனில் இருந்திருக்கு. கவர்மெண்ட் பஸ்ஸும் பக்கமாக வந்திருக்குங்க. ரெண்டு உரசுற மாதிரி வந்தனால அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, டோர் வந்து இடிச்சதுன்னா எங்களுக்கு தான் டேமேஜ் ஆகும், நாங்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு டிரைவரும் கண்டக்டரும் வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. வாக்குவாதம் பண்ணும்போது இவங்க உடனே அந்த பட்டாக்கத்தி எடுத்து, அவங்க ரெண்டு பேத்துக்கும் மொழி மாற்றது புரியலைங்க. புரியாதனால அவங்க உடனே பட்டாக்கத்தி எடுத்து டிரைவரை தாக்க போயிருக்கிறாங்க. போனதில் பிரச்சனையாக இருக்குது. உடனே அங்கே வந்த பேசஞ்சர் எல்லாமே வந்து அவங்கள அடித்து இங்கே ராசாம்பாளையம் டோல் பிளாசாக்கு இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க.
தேசிய நெடுஞ்சாலையில் பட்டப்பகலில் அரசு பேருந்து ஓட்டுநரை வடமாநில லாரி ஓட்டுநர்கள் வாளால் வெட்ட முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக நாமக்கல்லிலிருந்து செய்தியாளர் ஸ்ரீதர்.